அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், ஒரே ஒரு எங்கள் குழு சார்ந்த விஷயத்த சொல்லிட்டேன் நான். எங்களுடைய அலுவலக நம்பருக்கு, என்னுடைய இல்லை, எங்களுடைய அலுவலக நம்பருக்கு ஒரு அழைப்பு வந்திருக்கின்றது. நீங்கள் என்ன வந்து சார் சொல்கிறாரு, அங்கே போனால் நல்லது, நல்ல கோயில் அப்படின்னு மங்களூர் கோயிலை சொல்கிறாரு, கோயில் பேர் கூட சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக பதில் சொன்னவங்க சரியாக சொல்லலை. ஆக்சுவலாக என்ன சொல்லியிருக்கணும், நீங்கள் சொக்கலிங்கத்தை ஃபாலோ பண்ணுறீங்க, சொக்கலிங்கத்தை நம்புறீங்கன்னா வாங்க, உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா வந்து ஒட்டுமொத்த பணம் நீங்கள் திரும்பி வாங்கிக்கோங்க. நீங்கள் நாங்கள் கூட்டு போனதாக இருக்கட்டும், நாங்கள் உங்களை தங்க வச்சதாக இருக்கட்டும், நாங்கள் உங்களுக்கு சாப்பாடு போட்டதாக இருக்கட்டும், உங்கள் பணம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கணும். அங்கே சரியாக சொல்லலை. நான் திரும்பவும் சொல்கிறேன், அந்த மங்களூர் கோவில் ஸ்பெசிஃபிக்காக நான் கோயில் நான் சொல்லணும்னா அதுக்கு ஈக்குவலண்டான கோயில் தமிழ்நாட்டில் இல்லை. அதான் உண்மை. எப்படின்னா வந்து இப்போ பித்ரு சாபம் அப்படின்னு சொன்னால் திருப்பந்துருத்தி கோயிலை பற்றி நான் சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன். இன்ஃபேக்ட் நேற்று கூட ஒரு தகவலை விட்டுட்டேன். இதே போல் இது ஈக்குவலான கோயில் வந்து மதுரை மாவட்டத்தில் இருக்குது. அந்த சாமி பேரும் இந்த சாமி பேரும் ஒன்று தான், சிவபெருமான் பேரும். அந்த வைகை ஆற்றுல அந்த இடத்துல திதி கொடுக்குறது அவ்வளோ விசேஷம் திருபுவனத்தில். அப்போது ஏன் அந்த சாமிக்கு இந்த சாமிக்கும் புஷ்பம் வச்சு அந்த சாமிக்கும் புஷ்பவனேஸ்வரன் வச்சுருக்காங்க, ரெண்டுமே எப்படி இது மாதிரி கனெக்ட் ஆகுது அப்படின்னா இதெல்லாம் ஒரு பெரிய ரிசர்ச். எனக்கு தெரியாது, நான் டூ லிட்டில் டூ ஸ்மால் இந்த சிஸ்டம். ஆனால் இது எப்படி வந்து இதெல்லாம் கனெக்ட் பண்ணணுன்றது எனக்கு தோணிருக்கோ, இது யாராவது ஒருத்தன் கனெக்ட் பண்ணி இதெல்லாம் நாலேஜ் கெயின் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ கெயின் பண்ணி வச்சு செத்து போயிருக்கலாம், கெயின் பண்ணுறதுக்கு ஒருத்தன் பிறக்கலாம், நமக்கு தெரியாது. ஸோ அந்த வகையில் மங்களூர் கோவில் வந்து அதுக்கு ஈக்குவலான கோயிலை இது வரைக்கும் நான் தமிழ்நாட்டில் பார்க்கல. ஆண்டாள் கோயிலுக்கு போன ஃபீலு, சதுரகிரிக்கு போன ஃபீலு, அதே போல் என்ன சொல்கிறது, சில கோவில்கள் இருக்குது. சில அப்படியே இந்த பழனியை நம்ம சொல்லலாம். அந்த விதத்தில் மாதிரி திருப்பதியில் வந்து உண்மையான தரிசனம், உண்மையான பெருமாள் அனுகிரகம் அப்படின்னா அந்த குளிச்சுட்டு அந்த மார்கழி மாதம் சொட்ட சொட்ட குளிச்சுட்டு அந்த குளத்துல முக்கிட்டு அப்படியே நடுக்கத்தோட அந்த அங்கப்பிரச்சனை வந்து அப்புறம் பெருமாளை பார்க்குற சுகம், அதெல்லாம் ஒரு அல்டிமேட். இதெல்லாம் ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு கோயிலுக்கும் ஒரு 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 விஷயம் உண்டு, ஒரு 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 ஸ்கூல் ஆஃப் தாட் உண்டு. அந்த வகையில் மங்களூரில் நான் சொல்லிட்டு இருக்க இந்த கோயில் வந்து ஒரு சிறப்பான விஷயம். அது செகண்ட் டே ஃபஸ்ட்டு டெம்பிளோ செகண்ட் டெம்பிளோ கூப்பிட்டு போகிறாங்க. மற்றெல்லாம் வந்து போகிறதுனால ஒரு 4-5 கோயில் பார்க்குறாங்க. பட் அந்த ட்ரிப்போட நோக்கம் அது கிடையாது.
எல்லா கோயிலையும் காமிக்கிறது கிடையாது. ட்ரிப்போட நோக்கம் அந்த ஸ்பெசிஃபிக் கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறது தான். நீங்கள் போயிட்டு வந்துட்டு சொல்லுங்கள். நான் இன்ஃபேக்ட் வந்து என்னை எவ்வளோ பேர் கேட்டாங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவங்களாம் கேட்டாங்க. I said I'm sorry. போயிட்டு வந்தவன் ஏதாவது சொன்னானா சொல்லக்கூடாது, சொன்னானா அது நாம் பொறுப்பேற்க முடியாது. அவன் சொன்னால் சொல்லிட்டு போகிறான். பட் நான் வந்து எனக்கு ஒரு நான் ஒரு என்ன சொல்கிறது, நான் சொல்லக்கூடாதுன்னு வச்சுருக்கேன், அவ்வளோதான். இல்லைன்னா அது என்ன பெரிய விஷயம்? சொக்கலிங்கம் அப்போ வந்து நீ ஒரு விஷயத்தை மறைக்க அப்படிலாம் இல்லை. இது கூட்டு போகிறதால ஒரு 1000 ரூபாய் எங்கள் டீம்மேட்ஸ்க்கு லாபம் வருது அப்படின்னா என் டீம்மேட்டுக்கு நான் பண்ணாமல் யார் பண்ண போகிறா? நிச்சயமாக இதில் எந்த லாப நோக்கமும் கிடையாது. அவங்ககிட்ட நான் கமிஷன் வாங்கினதான் லாப நோக்கம். என் ஆட்கள் சம்பாதிச்சாங்கன்னா திரும்ப சொசைட்டி கொடுப்பாங்க, மாடை வாங்கி கொடுப்பாங்க, பசு வாங்கி கொடுப்பாங்க, கண்ணுக்குட்டியாக வாங்கி கொடுப்பாங்க, நெய் வாங்கி கொடுப்பாங்க, எண்ணெய் வாங்கி கொடுப்பாங்க. நான் சொல்கிறதெல்லாம் கண்ணை மூடிட்டு பண்ணுறாங்க இல்லையா? அப்போ அவனுக்கு நான் வந்து ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்கணும் இல்லையா? ஸோ அந்த வகையில் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன விஷயம் சரி. ஸோ திரும்பவும் நான் சேலஞ்ச் பண்ணுறேன். உங்களுக்கு திருப்தி இல்லை அப்படின்னா நீங்கள் பணத்தை வந்து கேட்டு வாங்கிக்கலாம். It is open challenge, அவ்வளோதான். ஸோ அதனால் இனிமேல் அதை பற்றி பேச வேணாம். உங்களுக்கு வேணும் பெங்களூரில் அந்த சொக்கலிங்கம் சொன்ன கோயில்னால் இவ்வளோ பெருசாக பேசுகிறாங்கன்னா அந்த கோயிலுக்கு போகணுன்னா 9840394600, 98 403 94 600ன்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளும். இதில் என்ன பியூட்டினா ரெண்டு டீமு. ஒன்று ஜே குரூப். ஜே குரூப்புன்றது வந்து அன்னதானம், அந்த பசு கொடுக்கறது, மக்களை ஒருங்கிணைக்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் அந்த ஜே குரூப் பண்ணுறாங்க. அதில் டூரிசம்ன்றது ஒன் ஆஃப் the subject. இந்த வெளியூருக்கு கோயில்களுக்கெல்லாம் கூட்டு போகிறது, உழவார பணி போன்ற விஷயங்கள்லாம். ஆண்டாள் குரூப்னு ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப்பு இந்த குரூப்பை மெர்ஜ் பண்ணுறதுக்கு தான் அந்த மீட்டிங்கு. அந்த குரூப்லேருந்து எவ்வளோ பேர் இந்த டூருக்கு வராங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது வந்து எள்ளி நகையாடக்கூடிய அளவு தான் இருக்கும் அந்த நம்பர். காரணம், அதில் வந்து ஒரு 30-40% மக்கள் பார்த்திங்கன்னா அவங்க வந்து கடவுளுக்கு மேலே, அதையும் தாண்டி புனிதமானவர்கள், கண்மணி அன்போட அப்படின்னு அந்த பாட்டில் வரணும், அதையும் தாண்டி அப்போ அந்த லெவல் தான் அவங்க. எங்கள் ஆட்கள், எங்கள் ஆளுங்க கடவுளுக்கு மேலே. ஸோ அவங்களுக்கு தேடுதல் இருக்காது. எவனுக்கு தேடுதல் இருக்கோ, எவனுக்கு தேடுதல் கொடுத்த டைம் வந்து அமைதோ அப்போ தான் அந்த ஞானம் கிடைக்கும். அந்த ஞானம் கிடைத்தால்தான் வந்து நாட்டுக்கு நல்லது அப்படின்ற ஒரு விஷயந்தான். ஸோ அந்த வகையில் எங்கள் டீமில் கூட அதை வந்து பெருசாக எடுத்துக்கல. அதுதான் அவங்களுடைய லெவல். ஸோ நான் யாரையும் மட்டம் தட்டுறதுக்காக நான் சொல்லலை. இது புரிஞ்சவன் வந்து இது யார் வந்து கண்ணை மூடிட்டு இந்த ட்ராவலில் போகிறாங்களோ அவங்க போயிட்டு வந்ததுக்கப்புறம் எங்கேயாவது ஒரு இடத்துல யூடியூப்பில் ஒரு கமெண்ட் போடுவாங்களே, அந்த பேர் சொல்லுவாங்க, Chockalingam yes you are right, marvellous, splendid, amazing, ஏதாவது ஒன்று சொல்லுவாங்கள்ல, அந்த கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். I am waiting, அவ்வளோதான். I am waiting two அப்படின்னு சொல்லிக்கலாம். சரி, ரெண்டாவது விஷயம் வந்து இன்றைக்கி வந்து பார்க்க வேண்டியதில் முதல் விஷயம், இது வந்து ஜென்ரலான விஷயம். முதல் விஷயம் வந்து ஒரு நண்பர் ஒருத்தர், ஓகே, நான் வந்து ஆக்சுவலாக ஒரு காமெடி சொல்லணும்னு நினச்சேன், அதை ரெண்டாவது அதுக்கு அடுத்து சொல்கிறேன். ஒரு நண்பர் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் டீல் பண்ணுறார். ஒரு real estate mediator as usual அவனுக்கு லாபம் வர்றதுக்கான விஷயத்தை பண்ணிக்கிட்டு செகண்ட் ஒரு விஷயம் கமிட் பண்ணுறான். அந்த கமிட்மெண்ட்டை ஆனர் பண்ணல. சரி, ஒரு முதல் விஷயத்தில் வந்து அந்த ரியல் எஸ்டேட் மீடியேட்டர் வந்து உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு இடத்த வாங்கிக்கிறான். இது மீடியேட்டர். மேபி அவன் 30 லட்சத்துக்கு விற்கலாம், 50 லட்சம் விற்கலாம், நமக்கு தெரியாது. அந்த 10 லட்ச ரூபா இடத்த விற்றவங்க அந்த 10 லட்ச ரூபா ஒரு இடத்துல முதலீடு பண்ணிட்டாங்க. என்ன கண்டிஷன்னா, 10 லட்ச ரூபா இடத்த விற்கும்போது நீ அடுத்த இடத்த நீ வாங்கிக்கணுன்றதான் கண்டிஷன். ஆனால் அந்த மீடியேட்டர் அவனுக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த இடத்த வாங்கிட்டு பின்னாடி இடம் எனக்கு வேண்டாம், இப்போ வேண்டாம், அப்புறம் ரெஸ்பாண்டே பண்ணல. ரொம்ப சங்கடப்பட்டாங்க எல்லாருமே. நான் அப்போ கூட சொன்னேன், அவசரப்படாதீங்க, கோவப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, அவன் காரணம் இல்லாமல் வரல, வந்து ஏதோ பண்ணியிருக்கான். அப்போ இன்றைக்கி வந்து நம்ம அவனை திட்டுறது போச்சுன்னா நாளைக்கு அவனால் ஒரு நல்ல விஷயம் இருக்கும். அவன் வந்து நீங்கள் கடவுளை பரிபூர்ணமாக நம்புகிற ஆள், உங்களுக்கு ஃபேமிலியை தவிர உலகம் கிடையாது. உங்கள் பொண்ணு, உங்கள் பையன், உங்கள் மனைவி தான் உங்கள் உலகமே, உங்கள் அம்மா தான் உலகமே அப்படின்னும் போது, உங்கள் அக்கா தங்கச்சி தான் உலகமே என்பது, உங்கள் அண்ணன் தம்பி தான் உலகமே எனும்போது உங்களுக்கு நல்லதாக நடக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நீங்கள் திட்டாதீங்க, வையாதீங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். என்ன பியூட்டினா, நீ காலைல அவர் வந்திருந்தாங்க என்னோடய வீட்டுக்கு. அப்போது அவர் சொன்னார், அவர் எந்த இடத்த 10 லட்ச ரூபா வாங்கினாரோ இப்போ வந்து அது வந்து 40 லட்ச ரூபாய்க்கு கேட்குறாங்க. நான் இது உதாரணத்துக்கு சொல்கிறேன், அந்த அமௌண்ட்லாம் வந்து not exactly, அது கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டு. நான் சும்மா ஒரு கேஷுவலாக ஒரு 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 கதைக்காக சொல்கிறேன். அதனால தான் திரும்பவும் சொல்கிறேன், காரணம் இல்லாமல் யாரும் வரதில்லை, காரணம் இல்லாமல் யாரும் போகிறதில்லை. ஆகவே தயவு செய்து உங்களுக்கு ஒரு இழப்பு ஏற்பட்டதுன்றதுனால நீங்கள் வந்து அதை கேரி ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. இப்போ நான் கூட ஒரு 2-3 நாள் எனக்கு கோபமாக இருந்தது. எனக்கு என்ன ஒரு முஸ்லீமால் ஏமாற்றப்பட்ட போது நான் இந்துவாக பார்க்கல, அவன் முஸ்லீம்னால நான் சொன்னானே, எல்லா முஸ்லீமும் கெட்டவன்னு சொல்ல, எல்லா இந்துவும் நல்லவன்னு சொல்கிறதுக்கு நான் ஆள் கிடையாது. ஒரு முஸ்லீமால் ஏமாற்றப்பட்டேன். ஏன்னா அவர் அந்த அல்லாஹ் இது குரான்னு சொல்லக்கூடிய ஆள். ரொம்ப வருத்தமாக இருந்தது எனக்கு, ரொம்ப கோபம் இருந்தது. ஆண்டாள் மேலே கோபம், ஏமாத்த மேலே கோபம், என் மேலேயும் சுயபச்சாதம். அப்புறம் பார்த்திங்கன்னா அது எனக்கு வந்து எனக்கு ஒரு புது வாழ்க்கையை கொடுத்தது. அப்போ நான் இப்போ எங்கள் பூஜை ரூமில் நம்ம இறந்தவங்க ஃபோட்டோ தான் வைப்போம். அவர் இறந்தாருன்னா அவரோட ஃபோட்டோ வைக்கணும்னு வச்சுருக்கேன். இல்லைனா வந்து அவருக்கு ஒரு சிலை வைக்கணும் வீட்டுக்கு வெளியில் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து எனக்கு வழிகாட்டிட்டார். அப்போ இது எனக்கும் இந்த நம்ம காலைல வந்து என்னோடய நண்பருக்கும் மட்டுமா பொருந்துமா அப்படின்னு மட்டும்தான் பொருந்துமான்னு கேட்டிங்கன்னா இது எல்லாருக்குமே பொருந்தும். அதனால தான் சொல்கிறேன், எந்த துயரிய சம்பவத்திலையும் வார்த்தைகளை விடாதீர்கள்.
தேவையில்லாமல் நிறைய பேர் நிறைய வார்த்தைகளை விட்டு தான் உறவுகள்லாம் சின்ன பின்னமாகி போயிருக்கு, சிதறி போயிருக்கு. அதை நாம் பண்ணக்கூடாது என்பது என்னோடய தாழ்மையான கருத்து. இதுவும் கடந்து போகணும்னு நினைங்க. ஸோ எல்லாமே ஃபார் ரீசன்றதை வந்து நீங்கள் எடுத்துங்க, சீரியஸாக எடுத்துங்க. மூணாவது விஷயம் வந்து ஒரு எனக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, க்ளோஸ் ரிலேஷன், அதாவது நெருக்கமான சொந்தக்காரங்க, கொஞ்சம் தூரத்து சொந்தக்காரங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுபோல் 62,000 கிலோமீட்டர் ரிலேஷன், 62,000 கிலோமீட்டர் தள்ளி அவ்வளோ தூரத்தில் ஒரு ரிலேஷன். அது எப்படி ரிலேஷனாக எனக்கு தெரியாது. ரொம்ப ரொம்ப தூரத்தில் உள்ள ஒரு உறவினர்னு ஆக்கிட்டாங்க. நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் அந்த இதெல்லாம் வந்து நம்ம சங்கடப்பட்டு போய் ஒருத்தனை உறவினர்னு சொல்லலை, ஒரு சிலர் தவிர. இன்றைக்கி எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. மகிழ்ச்சி, ஆண்டாள் போட்ட பிச்சை. என்னை கூப்பிட்டார். சொல்ல நம்ம கெஸ்ட் ஹவுஸில் வந்து தங்கணும், 2 நாள் இடம் இருக்கா, கெஸ்ட் ஹவுஸா அப்படின்னு கேட்டேன். அதான் குற்றாலத்தில் அது என் வீடு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து ஏற்கனவே அங்கே 2-3 பேர் தங்கியிருந்தாங்க. நான் சொல்லிட்டேன், அங்கே ஆட்கள் இருக்காங்க, ஒரு RSS எல்லாம் வந்து டாப் லீடர்ஸ் டெல்லியிலேருந்து வராங்க, ஸோ மன்னிச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டேன் நான். இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இது வந்து ஒருத்தர்கிட்ட ஒரு தங்குவதுக்கு இடம் கேட்குறீங்க, அவங்களோட காரை கேட்குறீங்க, அன்லஸ் அதர்வைஸ் அவங்க நீங்கள் வேற அவங்க வேற இல்லை, நகமும் சதையும் போல், கண்ணும் இமையும் போல். நீங்கள் வேற அவர் வேற இல்லை அப்படின்னா நீங்கள் கேட்குற தவறு இல்லை. ஆனால் நான் சொன்னேன், எனக்கும் அவருக்கும் டிஸ்டன்ஸ் 62,000 கிலோமீட்டர், 1,00,000 கிலோமீட்டர் கூட சொல்லலாம். அவர் எப்படி சொந்தனே தெரியாது. அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட கேட்குறாரு அப்படின்னா அது வந்து ஏழ்மை மனநிலை இருக்காருன்னு அர்த்தம். எவனாவது ஒருத்தன் வீடு கட்டி வச்சுருப்பான், இல்லை வந்து ஒரு ரூம் வச்சுருப்பான், அங்கே போய் ஓசியில் தங்கிட்டு வரணும் அப்படின்ற மனநிலை நல்ல மனநிலை அல்ல. இன்ஃபேக்ட் என்னோடய வீட்டுக்கு வந்து ஒரு முறை ஒரு பெரிய ஒருத்தர் இந்த திருச்செந்தூர் இருக்கும்போது அவங்க என்னை கூப்பிட்டாங்க. நான் சொன்னேன், அப்போ நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு போயிடுங்கன்னு. ஐயோ, நீங்கள் இல்லாமல் எப்படி நாங்கள் போகிறது? அதாவது இந்த விஷயத்தை நான் அவங்க சொன்னபோது அதோடு மறந்துட்டேன். அதற்கு பிறகு 3 பேர் அதே விஷயத்தை அடித்து பொட்டில் அடித்த மாதிரி சொன்னாங்க. நான் அதுக்கப்புறம் அந்த டாட்ஸை கனெக்ட் பண்ணும்போது மூணு பேருமே பெரிய கோடீஸ்வரர்கள், 3 பேருமே பெரிய கோடீஸ்வரர்கள். அப்போ பணக்காரர்கள் வந்து ஒரு விஷயத்தை தெளிவாக இருக்காங்க. ஒரு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த வீட்டோட உரிமையாளர் இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க போகிறதில்ல.
வீட்டோட சொந்தக்காரங்க அந்த வீட்டில் இல்லைன்னா போகிறதில்ல. அதாவது பூட்டின வீட்டில் போய் விருந்தினராக தங்குவதை பணக்காரர்கள் விரும்புவதில்லை, பிறவி பணக்காரர்கள் விரும்புவதில்லை. திடீர் பணக்காரன் வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணலாம். ஆனால் பிறவி பணக்காரர்கள் பூட்டின வீட்டை திறந்து போய் தங்குறதுக்கு அவங்க ஆள் இல்லை. ஏன்னா அது ஒரு பெரிய ஏழ்மை மனநிலை. ஒரு வீடு பூட்டி இருக்கு, அதை போய் திறந்துட்டு நம்ம தங்குறோம்னா அதை விட உச்சக்கட்ட ஏழ்மை மனநிலை ஒரு மனிதனுக்கு எப்பவுமே இருக்க முடியாது. எப்படி எல்லை தானம் பெறக்கூடாதோ, எள் எண்ணெய் தானம் பெறக்கூடாது, எள்ளில் உருவாக்கப்பட்ட எண்ணெய் தானம் பெறக்கூடாதோ, அது வந்து உச்சக்கட்ட ஏழ்மை நிலை. அதை விட ஒரு படி கீழே வந்து பூட்டின வீட்டை திறந்து அடுத்தவன் வீட்டை அதில் வந்து நம்ம போய் தங்குறது இருக்கிறதுன்றது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். இன்ஃபேக்ட் வந்து எனக்கு இதில் 2-3 சங்கடங்கள் உண்டு. அதை நான் அதுக்கு அதுக்கப்புறம் நான் கூர்ந்து பார்க்குறேன். என்னோட சில நண்பர்களாக தங்குவாங்க, அங்கே நானே சொல்லுவேன் போய் தங்கிக்கங்க, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, அதெல்லாம் ஓகே, எனக்கு I don't have any problem on that. But ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து வரவங்க வந்து இந்த வீட்டுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்கும், அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இப்போ நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். என் பையனே நான்வெஜ் சாப்பிட்டா கூட வீட்டுக்கு வெளில போய் சாப்பிட்டுக்கோ, கடையில் போய் சாப்பிட்டுக்கோ, வீட்டில் சாப்பிடாதுன்னு தான் நான் சொல்லுவேன் நான். If that being the case, ஒரு பெரிய விவிஐபி வந்தார். அன்ஃபார்ச்சுனேட்லி அன்றைக்கி வந்து வீட்டில் எல்லாம் போலீஸ் எல்லாருக்குமே நான்வெஜ் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. ரெண்டாவது வந்து அவராது வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடிய ஆள் சாப்பிட்டாரு போயிட்டாரு, ஒன்றும் மேட்டர் கிடையாது. ஹிந்துவாக இருந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடிய ஆட்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு. இது வந்து ஒரு 6 முறை நடந்திருக்கு இது போல் விஷயங்கள். வாங்கிட்டு வந்துட்டு எடுத்துகிட்டு வெளில எங்கே போகிறீங்கன்னு சாப்பிட்றதுக்கு, இவ்வளோ தூரம் எடுத்து வந்தீங்களா இங்கேயே சாப்பிட்டு போங்க அப்படின்னு நான் வந்து எல்லாத்தையும் ஒரே மாதிரி சொல்லி, ஒரே மாதிரி கேள்வி, ஒரே மாதிரி பதில். அது எனக்கு என்ன சங்கடம்னா, அப்போ நாம் ஒரு வீடு வந்து சங்கடப்பட்டு கட்டியிருக்கோம், அதில் இந்த அசைவம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறதுல எனக்கு தப்பு எதுவும் கிடையாது. நான் வேணாம் நீங்கள் அங்கே போய் கக்கூஸ் பக்கத்தில் உட்காந்து சாப்பிடுன்றது அது ஒரு மனிதாபிமானம் கிடையாது. ஸோ அந்த இடத்துல மனிதாபிமான சிந்தனையுடன் ஒரு மனிதாபிமானியாக வீட்டில் சாப்பிடுங்கன்னு சொன்னேன். பட் ஆனால் பர்சனல் சொக்கலிங்க, இண்டிவிஜுவல் சொக்கலிங்கத்துக்கு அது அறவே விருப்பம் இல்லாத விஷயம். அப்போ உங்களுக்கு சொல்கிறது, யார் வீட்டுக்கு போனாலும் அவங்க சைவமாக இருக்க பட்சத்தில் அந்த வீட்டில் எனக்கு முட்டை பிடிக்கும், நான் வெளிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன், இங்கே உடச்சி சாப்பிட்டுக்கிறேன், இந்த தப்பாக பண்ணாதீர்கள். அது பாவத்தின் உச்சகட்டம், பாவத்தின் சம்பளம் மரணம். இது சாபம்லாம் கொடுக்கல, இது பைபிளில் சொன்னது. இது நான் நிறைய பேர் வந்து நீங்கள் சாபம் கொடுக்காதீங்க சாபம் கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் வேறுண்டா பேசிகிட்டு இருக்கேன். நான் வந்து ஊழல் பண்ணுறவனுக்கு வந்து நீ 16 பெற்று பெருவாழ்வு வாழணும், அரசியல்வாதிகள் எடப்பாடியாரும் மு க ஸ்டாலினும் 16 செல்வங்கள் பெற்று பெருவாழணும் வாழ்த்துட்டு முடியுமா? அதெல்லாம் முடியாது. யாரை திட்டணுமோ திட்டணும், யாரை வாழ்த்தணுமோ வாழ்த்தணும். ஸோ இந்த இடத்துல இது போல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாவத்தின் சம்பளம் மரணம் நான் சொல்கிறேன்னா அது நான் சொல்லலை, பைபிளில் சொல்லப்பட்ட விஷயம்.
அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நான் வந்து வரக்கூடிய ஆட்களுடைய டிரைவர் பார்த்தேன்னா பான் பராக் போட்டிருக்கான். நேற்று அடித்து பொதுவாக டிரைவர் வந்து போகிறாங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ நேரம் ஓட்டினா கூட ஒரு கட்டிங் போட்டு தான் தூங்குவாங்க பெரும்பாலான டிரைவர். அப்போ தான் அவங்களுக்கு தூக்கம் வரும், தூங்குன மாதிரி இருக்கும். அடுத்த நாள் காலையில் நீங்கள் வந்து 2 hours தூங்கினா கூட எழுந்துச்சு வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஸ்மெல் தெரியும். இப்போ கூட பழனி கோயிலில் வந்து இப்போ லாஸ்ட்டு முந்தின வாட்டி போகும்போது லாஸ்ட் டைம் டேட் ஞாபகம் இல்லை, கீழே உட்காந்து சாமி பார்க்குறேன், பக்கத்தில் வந்து சாராயம் ஸ்மெல். நம்ம சாராயம் குடிச்சோம் நமக்கு தெரியாதான்னு தலைவலினா தலைவலி, அதாவது கேவலமான அந்த மானிட்டர் கிணிட்டர் கூடிய 1843 ஏதாவது குடிச்சு போக போடுறது கேவலம்னா உச்சக்கட்ட கேவலம். அப்போ கோயிலையும் இப்படி தான் உட்காந்துருக்கான். வீட்டுக்கு வர டிரைவர் அவன் டிரைவர், வரக்கூடிய விருந்தினர் என்னோட விருந்தினருடைய டிரைவர், அவனுக்கு வந்து கூட்டு வந்து அவனுக்கு சாப்பாடு போடணும். டிரைவருக்கு உள்ளே கூப்பிட்றதுலையோ சாப்பாடு போட எனக்கு எந்த ஒரு அபிப்பிராயம் பேதம் கிடையாது. ஆனால் ஒரு குடியார பையில நான் ஏன் என்டர்டெயின் பண்ணணும்? அப்போ வரக்கூடியவர்கள் வந்து எல்லாத்தையும் கிராண்ட் எடுத்துக்க, நீ அதை யூஸ் பண்ணிக்க, இது யூஸ் பண்ணிக்க, அதை எடுத்துக்கோ, அங்கே போய் இதை எடுத்துகிட்டு வா, ஒரு வீட்டுக்கு வராங்கன்னா சாப்பிட்டு போகணும். இதெல்லாம் வந்து ஒரு சங்கடமான விஷயங்கள். இது எதுக்காக இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து பேசிக் எத்திக்ஸ் கற்றுங்க. நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா அது எப்படி இருக்கணும், நம்ம கூட போகிறவங்க எப்படி இருக்கணும், அந்த வீடுக்கான ஒரு டெக்கோரமை நம்ம மெயின்டைன் பண்ணுறோமா அப்படின்றத நீங்கள் சரியாக முடிவெடுத்து சரியாக நடந்துக்கணும். இதுக்கு அடுத்த விஷயம் வந்து நம்ம என்னென்னா, நிறைய பேர் இந்த பிள்ளைகளை கொஞ்சும் போது, தன் வீட்டு பிள்ளைகளாக இருக்கட்டும், பக்கத்து வீட்டு பிள்ளைகள்லாம் குழந்தைகள், அடுத்த வீடு தெரிஞ்சவங்க, விருந்தினர்கள், உறவினர்களுடைய குழந்தைகளை கொஞ்சும் போது ஒரு விஷயம் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் இப்போ நல்லா கூர்ந்து கவனித்து ரீதிங்க் பண்ணுங்கள். நீ உனக்கு அப்பா பிடிக்குமா, அம்மா பிடிக்குமா? உனக்கு தாத்தா பிடிக்குமா, அம்மா பாட்டி பிடிக்குமா? உனக்கு வந்து மாமா பிடிக்குமா, அத்தை பிடிக்குமா? உனக்கு அண்ணனை பிடிக்குமா, தங்கச்சி பிடிக்குமா? இப்படி கேள்வி கேட்குறது வந்து மிகப்பெரிய தவறு. இப்படி கேட்பாங்க எல்லாருமே. ரெண்டாவது வந்து என்ன பிடிக்குமா, அவங்கள பிடிக்குமா அப்படின்னு கேட்பாங்க. அந்த குழந்தை டெக்னிக்கலாக என்ன சொல்லுவாங்க, இப்படி கர்மம் பிடிச்சவன் வந்து இப்படி கேள்வி கேட்குறவன் ஒரு கர்மம் பிடிச்சவனாக தான் இருப்பான், அவனை பிடிக்காதுன்னு தான் சொல்லுவான். உடனே வந்து அது வந்து சொல்லுவோம், வந்து நம்ம ஆப்போசிட்டில் யார் பேரை சொன்னோமோ அவங்கள தான் பிடிக்கும்னு சொல்லுவோம், தலையாட்டம் இல்லை பேசுவோம். உடனே நம்ம என்ன பண்ணுவோம், நீ அவங்கள பிடிக்குமா, அப்போ போ போ இந்த இடத்த காலி பண்ணணும்னு நம்ம திட்டுவோம், பொய்யா கோவப்பட்டு. உடனே அந்த குழந்தை அழுவும், இல்லை இல்லை உங்களை பிடிக்கும்னு நம்ம சொல்லுவோம். அது சொல்லுவோம். உடனே நம்ம தூக்கி வச்சுப்போம். இல்லை உனக்கு நான் பிஸ்கட் வாங்கி தரேன், ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், பன் வாங்கி தரேன், புறை வாங்கி தரேன், டீ வாங்கி தரேன், காஃபி வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னால் உடனே அந்த குழந்தை உங்களை தான் பிடிக்கும், அங்கே அவங்கள பிடிக்காது அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டாவது அயோக்கியத்தனம். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான இந்த மூளை உள்ள மூளையை யூஸ் பண்ணாத மூளையை வந்து களிமண்ணால் நிரப்பப்பட்ட மனிதர்கள் வந்து இந்த பிஹேவியர் உண்டு. ஒன்று, குழந்தைய வந்து அந்த பிரிக்கிற விஷயத்த சொல்லிக் கொடுக்குறோம். ரெண்டாவது கரப்ஷனை சொல்லிக் கொடுக்குறோம். மூணாவது எல்லாத்துக்கும் இந்த மாதிரி குழந்தை தான் வளர்ந்து ரீஜனல் ஆஃபீஸில் உட்காந்துக்கும், தாசில்தாராக இருந்துக்கும், எங்கே ஏதாவது ஒரு இடத்துல வந்து எங்கெல்லாம் லஞ்சம் புழங்குதோ அங்கே உட்காந்து லஞ்சத்தை வாங்கிட்டு இருக்கோம். இதுவும் வாங்க அடுத்தவங்களுக்கும் கொடுத்துட்ருக்கோம். அப்போது அந்த குழந்தை லஞ்சம் வாங்குறதையும் நம்ம ஊக்குவிக்கிறோம், அந்த குழந்தைக்கு வந்து பிரிவினைவாதத்தையும் ஊக்குவிக்கிறோம், அந்த குழந்தைக்கு வந்து அந்த திருட்டுத்தனத்தையும் சொல்லிக் கொடுக்குறோம். எங்கே எப்படி இருக்கணும், அப்படி வளைஞ்சு போகணும் அப்படின்ற ஒரு விஷயம். குழந்தை குழந்தையாக இருக்கணும். இது வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க. இனிமேல் வந்து நீங்கள் யாராவது வந்து இப்போ நான் இது மாதிரி வந்து குழந்தைங்கிட்ட வந்து அவனை பிடிக்குமா இவனை பிடிக்குமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இதுக்கு வந்து நான் சாபம் கொடுக்கலாம் கொடுக்கலாமா நீங்கள் சொல்லுங்கள். நான் சொல்கிறது என்னன்னா, நீங்கள் யார்ட்டையும் அந்த மாதிரி கேட்காதீங்க, நீங்கள் கேட்காதீங்க இனிமேலாவது. ஸோ இது கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். இதுக்கு அடுத்ததாக வந்து ஒரு விஷயம் என்னென்னா, இந்த வரி குறைப்பு சம்பந்தமாக இப்போ ஜிஎஸ்டி பயங்கரமாக கம்மியாகிடுச்சு. பெரிய விஷயம், பெரிய விஷயம் சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணது. நான் உண்மையிலே மத்திய அரசாங்கத்தை வந்து நான் பாராட்டுறேன். ஜிஎஸ்டி வந்து இதெல்லாம் அன்பிலீவபிள். திருமதி நிர்மலா சீதாராமன், திரு நரேந்திர மோடி அவர்கள் வாழ்வாங்க வாழணும் அப்படின்னு நான் வந்து வாழ்த்திக்கிறேன். பட்டு ஏனோ இந்த கதையும் அதோட சேர்த்து சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஒருத்தன் வந்து குற்றவாளி கொண்டு போய் நிற்கிறான். ஐயா, நான் தகப்பன் இல்லாத பிள்ளை, தாய் தகப்பன் இல்லாத பிள்ளை, தயவு செய்து என்னை வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லுவான். ஏன்பா வந்து அப்பா அம்மாலாம் என்ன ஆனாங்க, ஏன் இப்படி இது கேட்குறேன்னும் போது, எங்கள் அப்பா அம்மாவை நான் கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லுவான். நீதிபதி ஷாக் அடித்து கீழே வந்துட்டாரு அப்படின்னு இந்த கதை முடிஞ்சிடும். திரும்ப சொல்கிறேன், ஐயா நான் அப்பா அம்மா இல்லாத குழந்தை, எனக்கு தயவுசெய்து கருணை காட்டுங்கன்னு சொல்லி அவன் கேட்குறான். அந்த திருடன், அந்த பொறுக்கி பையன். நீதிபதி கேட்குறாரு, அப்பா அம்மா இல்லாத பிள்ளை, ஐயோ அந்த பரிதாபத்தோட ஏன் என்ன ஆச்சு அப்படின்போது ரெண்டு பேரும் நான் கொன்னுட்டேன்னு சொல்லுவான். இப்போ இது வந்து கதை. இதோட அடுத்த லைன் பேராகிராஃப் என்னென்னா, இப்படி தான் இருக்கிறது. ஜிஎஸ்டி வரிகள் குறைப்பால் மக்கள் வளம் பெறுவார்கள், தொழில் முன்னேறும் என்றெல்லாம் நம்ம மத்திய அரசு சொல்வது. ஏன்னா இந்த வரிகளை குறைத்தால் நல்லது நடக்கும் என்றால் வரிகளை விதித்தது யார்? இது ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் இது. ஸோ எப்படி வந்து அப்பா அம்மா இல்லாத பிள்ளைனை காப்பாற்றுங்கன்னு ஒருத்தன் சொல்கிறானோ, அதுக்கு நீதிபதி கேட்ட கேள்விக்கு அவனை அவங்களை கொன்னது நான் தான் சொல்லணும். அதே தான் இங்கேயும் வரியையும் உயர்த்திட்டு வரியையும் குறைச்சி மக்கள் நல்லா இருப்பாங்கன்னா, அப்போ இவ்வளோ நாள் நடந்த விஷயங்கள் அது கோமாளி கூத்து தானே. ஸோ இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வரி குறைச்சது நல்லது, ஆனால் வரியை வீச்சது நீங்கள் தானே. ஸோ இதை பாராட்டலாம் முடியாது. யார் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. திமுக நல்லது பண்ணால் பாராட்டலாம், பிஜேபி நல்லது பண்ணால் பாராட்டலாம், அதிமுக நல்லது பண்ணால் பாராட்டலாம். இப்போ அதிமுக நல்லது பண்ணாங்க, பெஸ்ட்டு விஷயம்னா 7.5% அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நீட்டில் வந்து உள் ஒதுக்கீடு பெரிய விஷயம். ஆனால் என்னென்னா அதுவும் வந்து பணக்கார பிள்ளைகள் தான் அதை அவைல் பண்ணுறாங்க, ஏழை பிள்ளைகளுக்கு அதுவும் போல். இருந்தாலும் அது நல்ல மூவ்.
கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பிள்ளைங்கன்றது. அது போல் திமுக பண்ணால் பாராட்டலாம், அது போல் பிஜேபி பண்ணால் பாராட்டலாம். ஆனால் ஜிஎஸ்டி விஷயத்தில் பிஜேபி பண்ணது பெரிய தவறு. அது நாம் வந்து அதை கண்டிக்கிறோம், அவ்வளோதான். சொக்கலிங்கம் பர்சே இண்டிவிஜுவலாக. அண்டு நிறைவாக ஒரு விஷயம் என்னென்னா, நான் இன்றைக்கி இதை சொல்லி இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம சொந்த கதையை அப்புறம் பார்க்கலாம். சொக்கலிங்கம் எப்படி அப்படி நேற்று ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், அதை நாளைக்கு பார்க்கலாம், நேரம் இல்லாதனால. நான் வந்து சில விஷயங்கள் சிலர்கிட்ட சொல்லியிருக்கேன், இவங்க யாரும் அதை ஃபாலோ பண்ணல. நான் திரும்ப வந்து ஒரு அஸ்ட்ராலஜரை பிச் பண்ணேன். இப்போ எல்லோரும் அந்த அஸ்ட்ராலஜரை போய்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நீங்கள் சொன்னால் தான் சார் அப்படியே சொல்கிறாரு, நீங்கள் என்னெல்லாம் சொன்னீங்களோ அதே விஷயம் அவர் வந்து படித்து சொன்னார் சார் அப்படின்ட்டு. நான் சொன்னேன், அதாவது மக்களுக்கு வந்து அந்த சுகர் கோட்டட் டேப்லெட்ஸ் தான் இன்றைக்கி நீடு. அது நான் கொடுக்கல. நான் முதல்ல வந்து சுகர் இல்லாமல் டேப்லெட் கொடுத்தேன். சாப்பிட சங்கடப்பட்டது குழந்தைகள், இப்போ சாப்பிட போகுது, சாப்பிட்டுட்ருக்கு அப்படின்னும் போது மகிழ்ச்சி. ஸோ ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னென்னா, நம்ம ஏதோ ஒரு இடத்துல கடவுள் நமக்கு ஒரு அறிவை கொடுத்துருக்கான். அது வந்து சிலருக்கு அது ஃப்ராடுத்தனமாக இருக்கலாம், பொய்யாக இருக்கலாம், சீட்டிங்காக இருக்கலாம். பட் நான் இப்போ அந்த டொமைனில் இல்லைன்னா கூட சொல்கிறேன், என்னோடய நாலேஜ் வந்து அன்கம்பேரபிள் நாலேஜ். அது என்னுடைய டீமில் இருக்க யாருக்கா டவுன்லோட் பண்ணால் அந்தளவுக்கு ஒர்த்தாக யாரும் வரல. ஒர்த்தாக வருவாங்கன்னு நினச்சா அதுக்குள்ளே ஒரு உரையில் ரெண்டு வாழும் சண்டை போட்டுருக்காங்க, ரெண்டு மன்னர்கள், நிறைய உள்ளடிகள், குழப்பங்கள், பின்னாடி பேசுறது போன்ற விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த வகையில் எனக்கு இந்த அறிவை கொடுத்த ஆண்டாளுக்கு நன்றி. ஸோ நேற்று நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சொக்கலிங்கம் எப்படி வந்து இந்த உலகம் சொக்கலிங்கத்தை பணக்காரனாக பார்த்தது, சொக்கலிங்கம் எப்படி பணக்காரனான அப்படின்னா அதுக்கு வந்து ஆண்டாள் தான் காரணம். அதோடைய சுவாரஸ்யமான கதை சுருக்கம் மற்றும் தகவலுடன் நாளை உங்களை சந்திக்கின்றேன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கு. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சந்திப்போம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம். நாளை கரூர்லேருந்து உங்களை சந்திக்கிறேன்.